Tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சிக்கல் அப்படின்ற கிராமத்தில் இருக்கக்கூடிய அருள்மிகு நவநீதேஸ்வர சுவாமி தேவஸ்தானம், அருள்மிகு சிங்காரவேலவர் திருக்கோயில் தைப்பூச திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தெப்ப திருவிழா இன்னைக்கு விமரிசையாக நடந்துச்சுங்க. நேரில் வர இயலாத பக்த கோடிகளுக்காகவும் மெய்யன்பர்களுக்காகவும் இந்த முக்கிய நிகழ்வினை படம் பிடித்து இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேங்க. தெப்ப நிகழ்வுகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த திருக்கோயிலினுடைய சிறப்பினையும் இந்த விழாவினை பற்றியும் நான் சொல்லிடுறேன் உங்களுக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது ஸ்ரீ வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சிங்காரவேலர் தங்கப்படி சட்டத்தில் முத்தங்கி அலங்காரத்தில் எழுந்தருளி தெப்ப உற்சவத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கும் நிகழ்வு தான் இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தெப்பம் காண்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த திருக்கோயிலினுடைய சிறப்பு பற்றி ஓரிரு வரிகள் நான் சொல்லிடுறேன். தமிழக திருக்கோயில்களில் அறுபடை வீடுகளுக்கு இணையான முருகன் திருத்தலம் இந்த சிக்கல் திருத்தலமாகும். முருகப்பெருமானின் அவதார நோக்கமான சூரசம்ஹாரத்திற்கு இத்தலத்தில்தான் அன்னை வேல்நெடுங்கண்ணியிடம் சக்திவேல் வாங்கி திருச்செந்தூரில் சம்ஹாரம் செய்ததாக புராண வரலாறு. இத்தலத்தில் அன்னை வேல்நெடுங்கண்ணியிடம் ஸ்ரீ சிங்காரவேலவர் வேல் வாங்கியவுடன் மானுடர்க்கு வியர்ப்பது போன்று ஸ்ரீ சிங்காரவேலவரின் திருமேனியெங்கும் வியர்வை பொழிய அருட்காட்சி தருவது வேறு எங்கும் காண முடியாத சிறப்புடையதாகும். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த தலத்தில் இன்னைக்கு குரோதி வருடம் தைத்திங்கள் 29ஆம் நாள் 11/2/2025 செவ்வாய்க்கிழமை தைப்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 7 மணிக்கு தொடங்கி நடைபெற்று வருகின்றது. வீடியோவை இறுதி வரைக்கும் தொடர்ந்து பாருங்கள். இந்த தெப்பம் புறப்பட்ட இடத்துலேருந்து அக்கறையில் இருக்கும்போது நாம் மேலே தெரியக்கூடிய பௌர்ணமி நிலவினையும் தெப்பத்தையும் ராஜகோபுரத்தையும் திரண்டிருக்கும் திரளான பக்தர்களையும் அழகாக காண்பித்திருக்கும். கண்டு மகிழுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இன்னும் பல தகவல்களை நான் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரேங்க இந்த வீடியோ முழுவதுமாகவே.
இதுதாங்க இப்போ திருக்கோயிலில் கட்டிகிட்டு இருக்கக்கூடிய புதிய திருமண மண்டபம். இன்னும் முடிக்கலை, ஓரிரு மாதங்களில் முடிவடைஞ்சிடும். நேற்று தாங்க நாகப்பட்டினம் நகரத்தில் மிகவும் பிரசித்தி பெற்ற சக்தி பீடங்களில் ஒன்றான நீலாயதாட்சி அம்மன் திருக்கோயில் கும்பாபிஷேகம் நடந்துச்சு. அடுத்த நாளே இந்த நிகழ்வு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்துறையை சார்ந்த அலுவலர்களை வந்து வெகுவாக பாராட்டி தாங்க ஆகணும். ஏன்னா இந்த நாகப்பட்டினம் நகரத்திலேயே நடைபெற்ற அந்த நிகழ்வில் அனைத்து அலுவலர்களும் வந்து மிகச்சிறப்பாக ஏற்பாடுகள் செய்து மிக விமரிசையாக மிக நேர்த்தியாக அழகாக நேற்று கும்பாபிஷேகம் நடைபெற்றிருந்த சூழ்நிலையில் இன்றைக்கி இந்த நிகழ்விலையும் எந்தவித தொய்வுமின்றி, ஏன்னா அந்த நகருக்கு அருகிலேயே உள்ள கிராமம் தான் இது, தொய்வுமின்றி அனைத்து அலுவலர்களும் இதை ஏற்பாடு செய்து இதில் பங்கேற்று கொண்டு மிகவும் சிறப்பாக நடத்தி வருவது மிகவும் பாராட்டத்தக்க ஒன்றாகும். இந்த நேரத்தில் பக்த கொடிகள் சார்பாகவும் மெய்யடியார்கள் சார்பாகவும் எனது நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அருகில் வரும்போது படம் எடுத்திருக்கிறேன். முத்தங்கி அலங்காரத்தில் வள்ளி தெய்வானையோட சிறப்பான அலங்காரத்தில் மிகவும் அழகாக காட்சியளிக்கிறார். ஒவ்வொரு தைப்பூசத்துக்குமே முடிந்த அளவுக்கு நாங்கள் வந்து பார்ப்போங்க. இந்த தெப்ப திருவிழாவை வந்து பார்ப்போம். ஆனால் இந்த மாதிரி எந்த வருஷமும் நாங்கள் பார்த்ததில்ல. நாங்கள் இந்த குளக்கரையவே சுற்றி வந்துட்டோம். 4 திசைகளிலையும் நாங்கள் வந்து இன்றைக்கி முருகரை வந்து அவ்வளோ ஒரு சிறப்பாக நாங்கள் பார்த்தோம். எங்களுக்கு இந்த தரிசனம் கிடைச்சது எங்களுடைய பாக்கியமாக இருந்துச்சு. நானும் என் கணவரும் இந்த குளக்கரையை சுற்றி வந்து முருகருடையே கூடவே வந்து நாங்கள் பார்த்தோம். இப்போ எதிர்கரையில் நாங்கள் வந்துட்டோம். இப்போ பார்க்கும்பொழுது பார்த்திங்கன்னா மேலே வந்து பௌர்ணமி நிலவு உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். பௌர்ணமி நிலவு, அதுக்கப்புறம் எதிர்கரையில் ராஜகோபுரம், எதிர்கரையில் ராஜகோபுரம், இது எல்லாமே தெரியும். நாம் வந்து சரியாக எதிர்கரையில் நிற்கிறோம். இப்போ வந்து இங்கேருந்து நம்ம எடுத்தோம்னா எதிர வந்து திருக்கோயில் தெரியும், ராஜகோபுரமும் தெரியும், நல்லா பார்க்கலாம். இப்போ இதுக்கு மேலே பௌர்ணமி நிலவும் உங்களுக்கு நான் காமிச்சேன். இங்கேருந்து பார்க்குறதுக்கு அப்படி ஒரு அழகான காட்சியாக இருந்ததுங்க. மெய்சிலிர்க்க வைக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக இருந்துச்சு. இந்த இடம் வரும்போது வான வேடிக்கைகள்லாம் வந்து நடந்தது. அதையும் நான் வந்து உங்களுக்கு படம் பிடிச்சிருக்கேன். இப்போ நாங்கள் வந்து இந்த வான வேடிக்கையெல்லாம் பார்த்துட்டு வரும்போது இந்த எதிர்கரையில் ஒரு படித்துறை இருக்குது. அங்கேருந்து இப்போ நம்ம பார்க்குறோம். இப்போ இன்னும் வந்து அந்த நிலவையும் எதிரில் உள்ள அந்த ராஜகோபுரத்தையும் நாம் வந்து பார்க்குறோம். இப்போ இன்னும் ரொம்பவே நம்ம அருகில் அந்த தெப்பம் வந்து வரும். தெப்பம் வந்து எதிர்கரையில் மிக அருகிலேயே தெரியுது. நான் உங்களுக்கு க்ளோஸ்அப்பில் எடுத்திருக்கேன். ஓகே சொந்தங்களே, நாங்கள் எதிர்கரையில் வந்து காரை நிறுத்தியிருந்தோம். கூட்டம் கலையிறதுக்குள்ளே, டிராஃபிக் ஆகிறதுக்குள்ளே நாங்கள் கிளம்பிடுவோம்னு கிளம்பிட்டோம். அப்படியே வரும்போது வர்ற வழியில் நாம் இந்த திருக்கோயில் வாசல் வழியாக வரோம். முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். இதுவும் திருக்கோயில் மண்டபங்க. இது திருமணம் கூட இங்கெல்லாம் நடக்கும். ஓகே சொந்தங்களே, இன்றைக்கி நாம் தெப்பம் பார்த்தோம். அதன் கூட பௌர்ணமி நிலவு, கோயிலின் அழகு, பக்தர்கள் வெள்ளம், இது எல்லாத்தையுமே நாம் பார்த்து கண்டு களித்தோம். முருகன் அருளோட நாம் வந்து இப்போது சிக்கல் சிங்காரவேலவர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டுட்டோம். இந்த வீடியோவை நான் பதிவு பண்ணி முடிக்கும்போது எனக்கு எட்டுக்குடி தெப்பமும் கிடைச்சதுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது எட்டுக்குடி முருகன் கோயிலில் நடைபெற்ற தெப்பத் திருவிழாங்க. எட்டுக்குடியிலிருந்து பக்தர் ஒருவர் எனக்கு அனுப்பியிருந்தாங்க. உங்களுக்காக அதையும் நான் பகிர்கிறேன். தைப்பூச நாயகர் எட்டுக்குடி முருகனுக்கு அரோகரா. ஓகே சொந்தங்களே, என்னுடைய வீடியோவை முழுமையாக பொறுமையாக பார்த்ததற்கு நன்றி. என்னோட எல்லா வீடியோஸையும் பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.